இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது தக்காளி ரசமும் வதக்கு துவையலும் அரைக்க போகிறேன். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து புளி வந்து கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட போகிறோம். புளி எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன இது பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து எனக்கு வாய்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குது, அதனால நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது 2 தக்காளி, பழுத்த தக்காளியாக 2 எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கரைச்சிடலாம். கரைச்சிட்டு இதுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இதெல்லாம் காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதே மாதிரி தக்காளி என்ன பண்ணமோ அதே மாதிரி இதையும் நல்லா கரைச்சி விட்டுறலாம். கரைச்சதுக்கப்புறம் இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு தேவையான அளவு வந்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன் 1/4 டேபிள் ஸ்பூன். அப்புறம் வந்து கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த ஒரு பாத்திரம் நிறையா நான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நிறையா வேண்டாம், கொஞ்சமாக போதும். இப்போ வந்து மிளகும் சீரகமும் நம்ம வீட்டில் நுணுக்குனது அது. அப்புறம் வந்து 2 வரமிளகா எடுத்திருக்கேன். ஒரு 5 பூண்டு வந்து தட்டி போட்டிருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா சேர்த்து வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறம் குட்டியாக பெருங்காயம் போட்டிருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் நம்ம புளியில் நம்ம எல்லாத்தையும் கரைச்சி விட்ருக்கோம் பார்த்திங்களா, புளி தண்ணியில், அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணுவேன்னா, நான் எப்போவுமே வந்து கொஞ்சம் வந்து ஜீனி சேர்ப்பேன். உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் இவங்க ஜீனி வெல்லம் எல்லாத்துலேயும் சேர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் ரசம் ஊற்ற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் தேவையான அளவு உப்பு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ரசம் வந்து இந்த முறை கூட்டினோன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த உப்பு போட்டு வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் நம்ம அதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், நம்மளோட தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வதக்கு துவையல் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவு இந்த கரண்டி இருக்குது பாருங்கள், அதில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கு. என்னோடய கை அளவுக்கு வந்து ஒரு 1.5 உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். 1.5 கை உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்தரணும், கருகாமல் நல்லா வறுத்துருங்க. இப்போ வந்து வரமிளகா வந்து எடுத்துக்கோங்க. காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நீங்கள் கட் பண்ணியும் போட்டுக்கலாம், இல்லாட்டி துருவியும் போட்டுக்கலாம். நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு பெருங்காயம் எடுத்திருக்கேன், குட்டியாக எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து போட்டுடலாம். போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு வந்து புளி புளி வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஏன்னா இது புளி போடலைன்னா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு வந்து கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். அதையும் இதில் போட்டு லாஸ்ட்டாக நான் சொல்கிறது, லாஸ்ட்டாக அதையும் போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் வதக்கி எடுத்துடலாம். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம். உப்பு போட்டுட்டு இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துருங்க. இல்லாட்டி அம்மியில் அரைங்க, சூப்பராக இருக்கும். எனக்கு உடம்பு சரியில்லாதனால நான் மிக்சியில் போட்டு எடுத்திருக்கேன். எப்படி அரைக்கணும்னா ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லாமல் இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி ரசமும் வதக்கு துவையலும் ரெடி ஆயிருச்சு. இது நல்லாயிருக்கும். இப்போ இந்த உடம்பு சரியில்லை பார்த்தீங்களா, எல்லாருக்குமே இந்த குரல் வந்து ரொம்ப இதாயிருது, தொண்டை வந்து கரகரப்பாக இருக்குது இல்லையா, அதுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.